கொள்ளும் விஷம். ஆனால் யோகத்தில் சிறந்த முனிவர்களே கோபத்தினால் சாபம் விட்டுருக்காங்க நிறைய.
ஆமா,
சார், அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான கோபங்கள்லாம் வருது? அவங்கெல்லாம் கோபத்தை தாங்கியாக இருக்கணும்.
அவங்களே அவங்க அவங்களே வேணா முனிவருங்க கிட்ட போவேணா. நம்ம சாதாரண நம்ம ஆளுங்க கிட்ட சொல்றேன். இந்த இத்தனை நாள் இவங்கெல்லாம் குடும்பத்தில் இருந்தாங்க, இப்போ வந்து உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இத்தனை நாள் இவங்க பையன் போய் டிவியை நல்லா சவுண்டாக வச்சு கேட்பான், சவுட மாதிரி. அப்பவும் இவங்க கம்முன்னு இருப்பாங்க, பையன் தானே வைக்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. பொண்ணு போய் இவர் வச்சதை ஆஃப் பண்ணி போடும். சரி என்ன பண்ணுறது, பொண்ணு தானே ஆஃப் பண்ணிச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் இப்போ உபதேசம் வாங்கிட்டு போய் சவுண்டு வைக்கிட்ட பையனுக்கு ரெண்டு அறை ஊத்துப்பார். ஏன்? இவர் போற பாதை அப்படிப்பட்ட பாதை. அதுக்கு அதுக்கு எவை இடைஞ்சலா வந்தாலும் கோவப்படுவான். ஆனா முதல்ல அவன மாதிரியே இருந்துட்டான் இல்லையா? நம்ம இவரு ரொம்ப நல்லா சொல்லுவார், கிருபானந்த வாரியார். ஒரு பாலம், ஒரு பாலத்து மேல ஒரு பக்கம் யானை போகுது, குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நல்லா பூஜை பண்ணிட்டு போகுது. அது அந்த பக்கம் ஒரு பன்னி வருது, பீல பிறண்டுட்டு ஊர்ல இருக்கிறதெல்லாம் உடம்பெல்லாம் பூசிக்கின்னு வருது. எப்படி வருது தெரியுமா? என்ன மாதிரி கர்வம் பிடிச்சி வருது அது. இந்த பன்னி திவுளுண்டு இவ்வளோ பெரிய யானை இந்த பன்னியை பார்த்துட்டு அப்படியே குன்னி குறுகி ஓரம் போய் நிற்கிது. என்னையா இவ்வளோண்டு பன்னியை பார்த்து இவ்வளோ பெரிய யானை பயந்து ஓடி ஒடுங்கி நிற்குது, ஏன் நிற்குது அப்படின்னா, இது சுத்த பொருள், அது அசுத்த பொருள். அது சும்மா வீசிச்சுன்னா இது குளிச்சதெல்லாம் போச்சு. அதனால அதை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்குது. இன்னைக்கு மனுஷன் அப்படிதான் இருக்கிறான். அதனால அவனை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்க வேண்டாது நம்ம, தெரியுமா? அது மாதிரி சுத்த பொருள், அசுத்த பொருள் அப்படின்னு பரிசுத்த பொருள், மூணு விதமான பொருள்கள் இருக்குது. இப்ப காவாயில விழுது தண்ணி, மழை பெய்யுது இல்ல, தண்ணி காவாயில ஊது. என்ன தண்ணி அது? தண்ணி தானே. என்னன்னு சொல்றோம்? ஏய் அசுத்த தண்ணிடா, காவா தண்ணிடா அதுன்றோம். அதே தண்ணி ஒரு குளத்துல ஊது, என்ன சொல்றோம்? சுத்த தண்ணி பான்றோம். அதே தண்ணி மெடிக்கலுக்கு பிடிக்கிறான் நேர கொட்டும் போது, அதை என்ன சொல்றோம்? டிஸ்டில் வாட்டர் அப்படின்றோம். மூணு மழை தான். ஆனால் விழுந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் அதுக்கு. நீ வாழறதுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பேர் போ. இதுக்கு மேல நான் என்னமா சொல்றது?
சார் கேப் விட்டுருங்க
அநியாயமாகுது உன் கேள்வி. கேளு கேளு கேளு, இறங்கிட்ட ஒரு முடிவோடு வந்துட்ட போடு. இப்ப இங்க உபதேசம் வாங்கினவங்களாம் எப்படிப்பட்டுக்கிறாங்கன்னா, அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு வந்துக்கிறாங்க.
இப்ப சுத்தத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு போகணும், அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் மாசம் மாசம் வரணும். வந்தாதான் அந்த பரிசுத்தம் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அப்படியே போயிட வேண்டியதுதான். நான் மகா ஞானி இன்னைக்குன்னு. சொல்லு சாமி,
இதற்கு முன்னால் வந்து ஒரு பெண்மணி உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
சொல்லுங்க.
சனாதன தர்மத்தில் வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, பெண்களை இழிவுபடுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமா,
நீங்கள் ஒரு நீண்ட விளக்கமாக அழகாக கொடுத்தீங்க.
ஏதோ அந்த பொண்ணு போயிடுச்சா?
இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்ற வரேன் அப்படின்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால வந்து ஒரு பெண் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஆண்கள் பெருமையா பேசுறோம். அதனால ஐயா வந்து ஆண்களோட பெருமை என்னன்னு சொல்லுங்க.
கம்பங்கிட்ட போயிட்டு ஒரு மனுஷன் கேட்குறான், ஏன் சாமி பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய வீரர்கள் அத்தனை பேரும் ஒரு பெண்ணுடைய காலடியில் விழுந்துக்கிறானே, இந்த பெண்ணுக்காக கொலை பண்ணிக்கிறானே, பெண்ணுக்காக அந்த நாட்டை அபகரிக்கிறானே, இது ஏன் சாமி பெண்ணுக்கோசமே செய்யறான்? அப்ப பெண்ணுக்கிட்ட என்ன சக்தி இருக்குது அப்படின்னு கம்பங்கிட்ட கேட்கிறாங்க. கம்பம் சொல்றாரு, அட பைத்தியக்காரா, இது ஒண்ணும் இல்லடா, நடை உடை பாவனைடானார். அவ நடக்கிற நடத்தை, அவ கட்டிங்கிற ஆடை, அவ செய்யற சேஷ்டை, இது மூணும் சேர்ந்து உலகமே அவகிட்ட அடிமையாகுதுறானா. சரி, இது மீண்டு வருமானா? மீளாதுடா, மீண்டுதுன்னா உலகம் அழிஞ்சிருந்தானா. பாரதியார் பெண்களை பத்தி பேசினார் இல்ல? எல்லா மகான்களும் பெண்களை பத்தி பேசினா, எந்த பெண்களாவது ஆண்களை பத்தி பேசி உண்டு உண்டா? இல்லை. ஏன் பேசுறதில்லை அப்படின்னா, பெண்ணுன்ற ஒரு இனம் இல்லைன்னா ஆணுன்ற ஒரு இனம் இல்லை. பெண்ணுன்ற ஒரு சக்தி இல்லைன்னா காந்தம் என்ற ஒரு சக்தியே இல்லை. அப்போ பெண்ணுன்ற பேரே ஒரு புனித பேர் சாமி. இப்போ நேற்று கூட நான் சொன்னேன், பூமி இருக்குது, சந்திரன் இருக்குது, சூரியன் இருக்குது, இந்த மூணும் இயங்கணும்னா வெள்ளி ஒன்று. வெள்ளி இல்லைன்னா பூமியை நிற்காது, சூரியனை நிற்காது, சந்திரனை நிற்காது, சுக்கு நூறை செதறி போயிடும். அப்போ இத்தனையும் கட்டுக்குள்ள வச்சுக்கின்னு அத்தனையும் ஏகிக்கினுக்கிறது வெள்ளி. வெள்ளின்னா என்ன? பெண்ணுன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தை குடிகாரன் இருப்பான், ஜூதாடி இருப்பான், புறம்போக்கு இருப்பான், எல்லாத்தையும் கட்டி காக்கிறது யாரு? ஒரு பெண். அந்த பெண்ணுன்ற ஒருத்தன் அந்த குடும்பத்தில் இல்லைன்னா குடும்பம்ன்றது ஒண்ணு இருக்காது. அப்போ பெண் உயர்ந்தவ இல்லையா? இந்த பூமியில சிவம்ன்றது ஆகாயத்தை சம்பந்தப்பட்டது, சக்தின்றது பூமியை சம்பந்தப்பட்டது. இந்த சக்தின்ற ஒரு தெய்வம் பூமியில இல்லைன்னா, பெண் தெய்வம் இல்லைன்னா நீ நானும் பிறக்கவே மாட்டோம் சாமி. ஒரு பெண் ஒரு ஆணை நல்ல வழியில் அவ பயன்படுத்தினால்னா அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக போயிடும். ஒரு பெண் அவனை தீய வழியில் பயன்படுத்தினால்னா அந்த வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கிறது ஒரு பெண்ணுடைய கையில் இருக்குது. அதனால தான் கல்யாணம் ஆனிச்சுன்னா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆம்பளை கையில் குத்து விளக்கு குத்து, நீ தாம்பா கொலை விளக்கு, நீ தாம்பா என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிறமா? இங்கேண்ணா சொல்லிக்கிறமா? ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே? ஒரு பெண்ணுக்கிட்ட குத்து விளக்கு கொடுத்து, எம்மா என் குல தெய்வமே நீ தான், என் குடும்ப மான மரியாதையே நீ தான், இந்த குடும்ப குத்து விளக்கே நீ தான், இதை எடுத்து போய் பத்திரமா வைமான்னு பெண்ணுக்கிட்ட தானே கொடுத்த. இதெல்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்டுங்க, எப்படி நியாயம்? இவ்வளவும் ஏன் பேசுறேன் தெரியுமா? நிறைய ஆன்மீகவாதிங்க பேசுனாங்க. ஆனா எல்லாருடைய பேச்சும் நாங்க கேட்டோம். பாதி புரியுற மாதிரி இருக்கும், பாதி புரியவே இல்லை. ஆனா வேற விதி இல்லைன்னு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு யோசித்தா ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஆனா நீங்க பேசுறது எப்படின்னா, ஒரு குழந்தை உட்கார்ந்து கேட்டா கூட புரிஞ்சிடும். ஒரு தனி மனிதங்கிட்ட உட்கார்ந்து பேசுற மாதிரியே இருக்குது உங்களுடைய கிளாஸு. இதை மாதிரி உங்களுக்கு முன்னாடியும் யாரும் பேசல, உங்களுக்கு பின்னாடியும் யாரும் பேச போறதில்லை சாமின்ட்டாங்க. இதை விட பெருமை என்ன ஒண்ணு நமக்கு சொல்லு சாமி.
உண்மைதான்.
இத்தனைக்கும் நான் ஒரு கை நாட். கேள்வி கேட்டவங்களை பார்த்தா எல்லாம் கிராஜுவேட்டுங்க, இறக்கம் இல்லாத கிராஜுவேட்டுங்களா. என்னடா பாவம் இருந்தாலும் படிக்காத ஆளு இவ்வளோ போடுறமே காவு போடுறமேன்ட்டு போடு. கேள்.
ஓ, ம- மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
எதற்காக மனிதன் தெய்வமாக வேண்டும்? இருக்கும் நிலையிலேயே அவன் இருக்க வேண்டியதுதானே.
என்ன இருக்கிற நிலையில இருப்ப? சொகுசா சோறு கிடைக்குது உனக்கு, துண்ணு தூங்கி நிற்கிற, சோறு இல்லாத எத்தனை பேர் இருக்கிறான். அவன் தூங்குவானா? தூக்கம் வருமா? வருமானம் வருமா? உனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பென்ஷன் வருது, வாங்கி வச்சுன்னு சொகுசா இருக்கிற காரில் சுத்திக்கின்னு. அவன் நடக்கிறதுக்கு கூட செருப்பு இல்லை சுத்திங்கிறான். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? எல்லாருடைய நிலையும் ஒரு நிலை இல்லை. எல்லா பணக்காரனுக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, எல்லா ஏழைக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, இல்லையா? ஞானம்ன்றது ஏழைகள் ஈஸியா போகலாம், பணக்காரன் போவானா? அவனுக்கு தான் எல்லாம் இருக்குது, எல்லாம் சாப்பிடுவான். ஆனா பணக்காரன் ஞானத்துக்குள்ள போறான் பாரு, அதுதான் அற்புதம். அதனால்தான் நான் எல்லா மகானை விட பட்டினத்தார ரொம்ப வழிபடுறது, ரொம்ப வணங்குறது. ஏன்னா எல்லாமே இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோமணம் கட்டின வெளியே வந்தான். அது மாதிரி மனம் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த ஆன்மீகத்துல நிலைச்சு நிக்கணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஒரு மன விருத்தி வேணும். ஒரு த தகப்பா இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க தகப்பன் பேச்ச கேட்டுக்குன்னு நல்லபடியா இருந்தா தகப்பனுக்கு விருத்தி இல்லை. பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சொகுசா இருப்பியா? இங்க இவனுக்கிட்ட வாழறதை விட சாவறது மேலு, இவனுக்கிட்ட வாழறதை விட காட்டுக்கு போறது மேலு. அப்ப எதை தேடுற நீ? ஆண்டவனை தேடுற. எப்போ தேடுற? உனக்கு எப்பெல்லாம் இன்னல் வருதோ அப்பெல்லாம் தேடுற. அப்போ வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணுல நீ அடிபடணும், ஏதாவது ஒண்ணுல விருத்தி வரணும், உலகத்தை ஏதாவது ஒண்ணுல நீ வெறுக்கிற நிலை வரணும். அப்பதான் தெய்வத்துக்கிட்ட போவ. ஞானின்னுட்டு பேசுறதால எல்லாரும் ஞானி ஆயிட முடியாது. அது ரொம்ப சிரமமான பயணம். அது அந்த சிரமமான பயணத்தை ஏத்துக்கக்கூடிய மனம் இருக்கணும். அவன் மட்டும்தான் போக முடியும், எல்லாராலையும் போயிட முடியாது. காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க ஞானி. அவ்வை மூணு அவ்வை வந்தது ஞானி. அவ்வை வந்துச்சு, காரைக்கால் அம்மையார் எல்லாம் ஆம்பளை பொம்பளையும் போட்டாங்களா சாமியாரா? போக முடியாது இல்லையா? எல்லாத்தையும் ஞானம் பண்ணா எல்லாத்தையும் உலகத்தை இழந்துக்கினே வரணும், வெறுத்துக்கினே வரணும், உன் மேல ஆசை வந்துக்கினே இருக்கணும். நீ என்ன பண்ற? உலகத்து மேலே ஆசையை செலுத்துறதால உன்னையே உனக்கு அடையாளம் தெரியாது போயிடுற. முதல்ல உன்னை தேடு, அப்புறம் இறைவனை தேடு. சொல்லு சாமி.
சரி சாமி, இப்போ ஆசைன்னு சொன்னீங்க.
ஆமா
ஆசையை வெறுத்தால் தான் வந்து எதையும் ஒரு அடைய முடியும் அப்படின்னு. ஆசையை வெறுத்தால் தான் அடைய முடியும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா, அதுல சந்தேகமே கிடையாது.
இப்போ உதாரணமா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது.
ஆமா
அது சாக்லேட் வாங்கி கொடுத்தா அது இன்பமா இருக்கு. ஒரு பையனுக்கு வந்து ஒரு சைக்கிள் மேல ஆசைப்படுறான், அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஆனந்தப்படுறான்.
ஆமா ஆமா, அவன் சைக்கிள் வாங்கி கொடுத்தா அவன் நல்ல நைனான்றான்.
நான் கடவுளை அடைய வேண்டும் என்பதே ஒரு ஆசைதானே
அதே ஆமா, அதுவும் ஒரு ஆசை தான். என்ன சொல்றாங்க? அருமை நறுமீன் ஆசை அருமை அப்படின்னு சொல்லிட்டான். என்ன அது?
சுவாமி. ஆசையை வெறுத்தால் தான் எதையுமே அடைய முடியும் அப்படின்னு உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. உதாரணமாக இப்போ ஒரு குழந்தை இருக்குது என்றால் ஒரு சின்ன சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது. அதை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஆசையை அடைஞ்சிட்டு இருந்தோம்னா அது மகிழ்ச்சி அடையுது. ஒரு சிறுவன் இருக்கிறான், அவர் ஒரு சைக்கிள் கேட்கிறான், அவனோட ஆசைகிறது.
ஒரு சைக்கிள் வாங்கி அவன் ஆசை அடைக்கிறான். ஒரு புல்ல தண்ணி அடிக்கிறதுனா ஒரு புல் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் நல்ல அப்பான்றான்.
இப் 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 இப்படியாக ஏதாவது ஆசைப்பட்டால்
இப்படி அவன் ஆசைப்படுறதெல்லாம் நீ கல்யாணம் பருவம் வந்துச்சுன்னா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா நல்லா அப்பான்றான், கல்யாணம் பண்ண திருட்டாப்பான்றான். அதனால மற்றவங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் போது நீ நல்லவனா வர. இந்த நல்லவனை நான் சொல்லலை, எனக்கும் ஆசை உண்டு, நான் ஆசை இல்லாத வாழலை. இப்போ எங்க பே பொண்ணு, எங்க பொண்ணு வயிற்றுல பேத்தி, எங்க பேத்திக்கு ஒரு பொண்ணு, எத்தனை ஆச்சா? நாலு வம்சம் வந்துச்சு. ஆனால் இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி இங்க பிறந்த நாள் கொண்டாடினாங்க. ஆனா நான் இங்கே தான் உட்காந்துக்கின்னுக்கிறேன். என்னை கூப்பிட்டாங்க, நீ தான் வந்து ஆசீர்வாதம், இந்த வேலையெல்லாம் வச்சு நீ என்கிட்ட வரக்கூடாதுன்ட்டு.
ஆனா மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர்ல யாருக்குமே எனக்கு தானே கொள்ளு பேச்சு இருக்குது, ஆசை. ஆனா என்னுடைய ஆசை அது இல்லை. ஆசை இருக்குது எனக்கு. இந்த பொண்டாட்டி மேல ஆசை, புள்ள மேல ஆசை, பேர மேல ஆசை, பேத்தி மேல ஆசை இல்லை. எனக்கு இருக்கிற ஆசை ஆண்டவன் மேல ஆசை இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கௌதம் புத்தர் சொல்றாரு, ஆசையை அறவே ஒழித்து விடு, ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்னாரு. நான் அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டவன். ஆசையை அறவே ஒழிச்சது ஒன்னே ஒன்று பணம் தான். பணத்தை தவிர ஈ எறும்பு கூட ஆசைக்குது, இறை தேடுது. காவாயில் இருக்கிற கொசு கூட பசி எடுத்துக்குதுன்னா உன்னை வந்து கட்சி உன் ரத்தத்தை குடிச்சிட்டு போகுது. ஆசை இல்லாத உயிர் இல்லை. உயிர் தான் ஆசை, ஆசை தான் உயிர். அப்போ ஆசை இருக்குது. அந்த ஆசை எப்படிப்பட்ட ஆசை என்றதான் பிரச்சனை. அவர் தண்ணி கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சைக்கிள் கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சாக்லேட் கேட்டாருங்க கேட்டா அது அஞ்ஞானியினுடைய வேலை. ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். மெஞ்ஞானியினுடைய வேலை அவன் எது கேட்கறான் எது கேட்கறான் அவன் கண்டுக்கவே கூடாது. கடவுள் என்ன கேட்கறான்னு தான் பார்த்துக்கணும். அவன் தான் மெஞ்ஞானி. இதை தான் சிவ இவர் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார். அருமேன் அருமேன் ஆசையை அருமேன். உனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஆசையெல்லாம் அறுத்துடுப்பா இல்லையா? ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். அடடே, இங்க மட்டும் அர்த்தா போதாதுப்பா, கடவுள் கொடுக்கும்போது கூட ஆசை அறுத்துரு. ஆனால் ஆசை இல்லாதவனை பற்றிக்கோணும். ஆசை இல்லாதவனை ஆசை இல்லாத புட்சிக்குடானம். அருமேன் அருமேன் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசையை அருமேன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனா. அப்போ மனிதனுடைய ஆசை எங்க இருக்கணும் அப்படின்னா, அஞ்ஞானுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கணும், தப்பு இல்லை. மெஞ்ஞானியினுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சொன்ன ஒரே ஒரு எக்ஸாம்பிள், நான் செய்த வேலையை இது வரைக்கும் யாவனும் செய்ததில்லை அப்படின்னு சொன்னேன். அது சில பேர் கஷ்டமா கூட இருக்கும். ஏன் இவர் தான் செய்வாரா, வேற யாருன்னா செய்ய மாட்டேன். செய்ய முடியாது. ஏன்னா எத்தனை பெரிய பணக்காரனா இருந்தாலும் முதல்ல அவன் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாசல்லாம் கட்டிப்பான் இல்ல, அப்புறம் ஊர்ல வந்து கோயில் கட்டுவான், அப்புறம் ஆசிரமம் கட்டுவான். இது இயற்கையா நடக்கிற விஷயம். ஆனா நான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பா. என்ன சொன்னா? தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பா என்ன. அது மாதிரி தான் தங்கத்துக்கு ஒரு தாவாரம் இல்லை சாமி. வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன் பாத்தீங்கல்ல, ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஏசி பண்ணு வீட்டை காலி பண்ண நின்னுக்கிறாங்க. மார்ச் மாசம் காலி பண்றேன் நிக்கிறேன். ஆனா கோடி கணக்குல கொட்டினேன் இங்க. இதை எடுத்து ஒரு கால் மேல கட்டி வாழ முடியாது எனக்கு? முடியும். அதான் உன் ஆசை என் ஆசைக்கும் வித்தியாசம். நீ என்ன பண்ணுவ, மேல இன்னொரு வீடு கட்டிடலான்னு கட்டிடுவ. நான் என்ன பண்ணுவேன், துட்டு வந்ததுன்னா இதுக்கு மேல இன்னொரு வீடு கட்டினா வெளிநாட்டுக்காரன் தங்குவாங்களேன்னு யோசிப்பேன். ஏன்னா என்னுடைய எண்ணங்கள்லாம் பொது நோக்கம், உன்னுடைய எண்ணங்கள்லாம் சுய நோக்கம்.
இல்லையா? அஞ்ஞானினுடைய இயக்கம் சுய இயக்கம் இருக்கு, அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் வந்து சுயத்துக்கு போயிடக்கூடாது. இப்ப நான் ஒரு வீடு கட்டினா என் பொண்டாட்டி என் புள்ள என் பேரன் பேத்தி தான் அதுல விளையாடும். ஆனா இங்க கட்டினதால எத்தனை ஆயிரம் பேர் பயன்படுறான். இதுதான் முக்கியம். வீட்டுக்குள்ள செய்யறது ஒரு விலங்கு மாதிரி, ஊருக்கு செய்யறது மனிதன் செய்யறது. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பொதுநலம் செய்யறேன்னு சொல்லிட்டு சுயநலத்துக்கு பயன்படுத்திக்காத, சுயநலம் செய்யறேன்ட்டு பொது நலத்துக்கு பயன்படு அப்படின்னு. ஊர்ல சேர்ந்து நான் கோயில் கட்ட பாருங்க கோயில் கட்ட பாருங்கன்னு வசூல் பண்ணி பாதி அங்க போட்டுட்டு பாதி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறாரு. உன்னுடைய பணத்தை போட்டு நான் செய்ய பாருங்க அப்படின்னு செய்துட்டு ஊருக்கு கொடுத்துடு. இது பொது நலத்துல சுயநலம், சுயநலத்துல பொதுநலம். உனக்கு எது வேணும்னு நீ செலெக்ஷன் பண்ணிக்கோ சாமி.
சேர்ந்தாரை கொள்ளும் விஷம். ஆனால் யோகத்தில் சிறந்த முனிவர்களே கோபத்தினால் சாபம் விட்டுருக்காங்க நிறைய.
ஆமா,
சார், அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான கோபங்கள்லாம் வருது? அவங்கெல்லாம் கோபத்தை தாங்கியாக இருக்கணும்.
அவங்களே அவங்க அவங்களே வேணா முனிவருங்க கிட்ட போவேணா. நம்ம சாதாரண நம்ம ஆளுங்க கிட்ட சொல்றேன். இந்த இத்தனை நாள் இவங்கெல்லாம் குடும்பத்துல இருந்தாங்க, இப்ப வந்து உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இத்தனை நாள் இவங்க பையன் போய் டிவியை நல்லா சவுண்டா வச்சு கேட்பான், சவட மாதிரி. அப்பவும் இவங்க கம்முன்னு இருப்பாங்க, பையன் தானே வைக்கிறான் என்ன பண்றது அப்படின்ட்டு. பொண்ணு போய் இவர் வச்சதை ஆஃப் பண்ணிவிடும். சரி என்ன பண்றது, பொண்ணு தானே ஆஃப் பண்ணிச்சுன்னு இருப்பாங்க. ஆனா இப்ப உபதேசம் வாங்கிட்டு போய் சவுண்ட் வைக்கிட்ட பையனுக்கு ரெண்டு அறை ஊத்துப்பாரு. ஏன்? இவர் போற பாதை அப்படிப்பட்ட பாதை. அதுக்கு அதுக்கு எவை இடைஞ்சலா வந்தாலும் கோவப்படுவான். ஆனா முதல்ல அவன மாதிரியே இருந்துட்டான் இல்லையா? நம்ம இவரு ரொம்ப நல்லா சொல்லுவாரு, கிருபானந்த வாரியார். ஒரு பாலம், ஒரு பாலத்து மேல ஒரு பக்கம் யானை போகுது, குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நல்லா பூஜை பண்ணிட்டு போகுது. அது அந்த பக்கம் ஒரு பன்னி வருது, பீல பிறண்டுட்டு ஊர்ல இருக்கிறதெல்லாம் உடம்பெல்லாம் பூசிக்கின்னு வருது. எப்படி வருது தெரியுமா? என்ன மாதிரி கர்வம் பிடிச்சி வருது அது. இந்த பன்னி திவுளுண்டு இவ்வளோ பெரிய யானை இந்த பன்னியை பார்த்துட்டு அப்படியே புண்ணி குறுகி ஓரம் போய் நிற்குது. என்னையா இவ்வளோண்டு பன்னியை பார்த்து இவ்வளோ பெரிய யானை பயந்து ஓடி ஒடுங்கி நிற்குது, ஏன் நிற்குது அப்படின்னா இது சுத்த பொருள், அது அசுத்த பொருள். அது சும்மா வீசிச்சுன்னா இது குளிச்சதெல்லாம் போச்சு. அதனால அதை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்குது. இன்னைக்கு மனுஷன் அப்படிதான் இருக்கிறான். அதனால அவனை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்க வேண்டாங்க நம்ம.
தெரியுமா? அது மாதிரி சுத்த பொருள், அசுத்த பொருள் அப்படின்னு பரிசுத்த பொருள், மூணு விதமான பொருள்கள் இருக்குது. இப்ப காவாயில விழுது தண்ணி, மழை பெய்யுது இல்ல, தண்ணி காவாயில ஊது. என்ன தண்ணி அது? தண்ணி தானே. என்னன்னு சொல்றோம்? ஏய் அசுத்த தண்ணிடா, காவா தண்ணிடா அதுன்றோம்.
சாக்கடை
அதே தண்ணி ஒரு குளத்துல ஊது, என்ன சொல்றோம்? சுத்த தண்ணி பான்றோம். அதே தண்ணி மெடிக்கலுக்கு பிடிக்கிறான் நேர கொட்டும் போது, அதை என்ன சொல்றோம்?
டீசல்
டிஸ்டில் வாட்டர் அப்படின்றோம். மூணு மழை தான், ஆனால் விழுந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் அதுக்கு. நீ வாழறதுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பேர் போ. இதுக்கு மேல நான் என்னம்மா சொல்றது?
சார் கேப் விட்டுருங்க.
அநியாயமாகுது உன் கேள்வி. கேளு கேளு கேளு, இறங்கிட்ட ஒரு முடிவோடு வந்துட்ட போடு. இப்ப இங்க உபதேசம் வாங்கினவங்களாம் எப்படிப்பட்டுக்கிறாங்கன்னா, அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு வந்துக்கிறாங்க. இப்ப சுத்தத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு போகணும், அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் மாசம் மாசம் வரணும். வந்தாதான் அந்த பரிசுத்தம் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அப்படியே போயிட வேண்டியதுதான். நான் மகா ஞானி இன்னைக்குன்னு சொல்லு சாமி,
இதற்கு முன்னால் வந்து ஒரு பெண்மணி உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
சொல்லுவேன்.
சனாதன தர்மத்தில் வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, பெண்களை இழிவுபடுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமா,
நீங்கள் ஒரு நீண்ட விளக்கமாக அழகாக கொடுத்தீங்க.
ஏதோ அந்த பொண்ணு போயிடுச்சா?
இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்ற வரேன் அப்படின்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால வந்து ஒரு பெண் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஆண்கள் பெருமையா பேசுறோம். அதனால ஐயா வந்து ஆண்களோட பெருமை என்னன்னு சொல்லுங்க.
கம்பங்கிட்ட போயிட்டு ஒரு மனுஷன் கேட்குறான், ஏன் சாமி பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய வீரர்கள் அத்தனை பேரும் ஒரு பெண்ணுடைய காலடியில் விழுந்துக்கிறானே, இந்த பெண்ணுக்காக கொலை பண்ணிக்கிறானே, பெண்ணுக்காக அத்த நாட்டை அபகரிக்கிறானே, இது ஏன் சாமி பெண்ணுக்கோசமே செய்யறான்? அப்ப பெண்ணுக்கிட்ட என்ன சக்தி இருக்குது அப்படின்னு கம்பங்கிட்ட கேட்கிறாங்க. கம்பம் சொல்றாரு, அட பைத்தியக்காரா, இது ஒண்ணும் இல்லடா, நடை உடை பாவனைடானார். அவ நடக்கிற நடத்தை, அவ கட்டிங்கிற ஆடை, அவ செய்யற சேஷ்டை, இது மூணும் சேர்ந்து உலகமே அவகிட்ட அடிமையாகுதுறானா. சரி, இது மீண்டு வருமானா? மீளாதுடா, மீண்டுதுன்னா உலகம் அழிஞ்சிருந்தானா. பாரதியார் பெண்களை பத்தி பேசினார் இல்ல? எல்லா மகான்களும் பெண்களை பத்தி பேசினார். எந்த பெண்களாவது ஆண்களை பத்தி பேசி உண்டு உண்டா? இல்லை. ஏன் பேசுறதில்லை அப்படின்னா, பெண்ணுன்ற ஒரு இனம் இல்லைன்னா ஆணுன்ற ஒரு இனம் இல்லை. பெண்ணுன்ற ஒரு சக்தி இல்லைன்னா காந்தம் என்ற ஒரு சக்தியே இல்லை. அப்போ பெண்ணுன்ற பேரே ஒரு புனித பேர் சாமி.
இப்போ நேற்று கூட நான் சொன்னேன், பூமி இருக்குது, சந்திரன் இருக்குது, சூரியன் இருக்குது. இந்த மூணும் இயங்கணும்னா வெள்ளி ஒன்று. வெள்ளி இல்லைன்னா பூமியை நிற்காது, சூரியனை நிற்காது, சந்திரனை நிற்காது, சுக்கு நூறை செதறி போயிடும். அப்போ இத்தனையும் கட்டுக்குள்ள வச்சுக்கின்னு அத்தனையும் ஏகிக்கினுக்கிறது வெள்ளி. வெள்ளின்னா என்ன? பெண்ணுன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தை குடிகாரன் இருப்பான், ஜூதாடி இருப்பான், புறம்போக்கு இருப்பான், எல்லாத்தையும் கட்டி காக்கிறது யாரு? ஒரு பெண். அந்த பெண்ணுன்ற ஒருத்தன் அந்த குடும்பத்தில் இல்லைன்னா குடும்பம்ன்றது ஒண்ணு இருக்காது. அப்போ பெண் உயர்ந்தவ இல்லையா? இந்த பூமியில சிவம்ன்றது ஆகாயத்தை சம்பந்தப்பட்டது, சக்தின்றது பூமியை சம்பந்தப்பட்டது. இந்த சக்தின்ற ஒரு தெய்வம் பூமியில இல்லைன்னா, பெண் தெய்வம் இல்லைன்னா நீ நானும் பிறக்கவே மாட்டோம் சாமி. ஒரு பெண் ஒரு ஆணை நல்ல வழியில் அவ பயன்படுத்தினால்னா அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக போயிடும். ஒரு பெண் அவனை தீய வழியில் பயன்படுத்தினால்னா அந்த வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கிறது ஒரு பெண்ணுடைய கையில் இருக்குது. அதனால தான் கல்யாணம் ஆனிச்சுன்னா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆம்பளை கையில் குத்து விளக்கு குத்து, நீ தாம்பா கொலை விளக்கு, நீ தாம்பா என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிறமா? இங்கேண்ணா சொல்லிக்கிறமா? ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே? ஒரு பெண்ணுக்கிட்ட குத்து விளக்கு கொடுத்து, எம்மா என் குலதெய்வமே நீ தான், என் குடும்ப மான மரியாதையே நீ தான், இந்த குடும்ப குத்து விளக்கே நீ தான், இதை எடுத்து போய் பத்திரமா வைமான்னு பெண்ணுக்கிட்ட தானே கொடுத்த. இதெல்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்டுங்க, எப்படி நியாயம்? இவ்வளவும் ஏன் பேசுறேன் தெரியுமா? நிறைய ஆன்மீகவாதிங்க பேசுனாங்க. ஆனா எல்லாருடைய பேச்சும் நாங்க கேட்டோம். பாதி புரியுற மாதிரி இருக்கும், பாதி புரியவே இல்லை. ஆனா வேற விதி இல்லைன்னு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு யோசித்தா ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஆனா நீங்க பேசுறது எப்படின்னா, ஒரு குழந்தை உட்காந்து கேட்டா கூட புரிஞ்சிடும். ஒரு தனி மனிதங்கிட்ட உட்கார்ந்து பேசுற மாதிரியே இருக்குது உங்களுடைய கிளாஸு. இதை மாதிரி உங்களுக்கு முன்னாடியும் யாரும் பேசல, உங்களுக்கு பின்னாடியும் யாரும் பேச போறதில்லை சாமின்ட்டாங்க. இதை விட பெருமை என்ன ஒண்ணு நமக்கு சொல்லு சாமி.
உண்மைதான்.
இத்தனைக்கும் நான் ஒரு கை நாட். கேள்வி கேட்டவங்களை பார்த்தா எல்லாம் கிராஜுவேட்டுங்க, இறக்கம் இல்லாத கிராஜுவேட்டுங்களா. என்னடா பாவம் இருந்தாலும் படிக்காத ஆளு இவ்வளோ போடுறமே காவு போடுறமேன்ட்டு போடு.
நீங்க தான் எந்த பால் போட்டாலும் சிக்ஸர் அடிக்கிறீங்களே.